பாலத்தீனத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்கிற முழக்கம் உலகம் முழுக்க ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது. பாலத்தீனத்திற்கு தனி நாடு என்கிற சர்வதேச அங்கீகாரம் கிடைக்க வேண்டுமெனில் முதலில் ஐக்கிய நாடுகள் சபை பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டும். தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டால் பாலத்தீனத்திற்கு என்ன கிடைக்கும்? உலக நாடுகளுடனான ராஜ்ய உறவுகளை பாலத்தீனத்தால் பெற முடியும். நினைத்த இடங்களில் தூதரகங்களை நிறுவ முடியும். உலக நாடுகளுடன் வலுவான வர்த்தக பொருளாதார உறவை தொடங்கி நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முடியும். சர்வதேச அங்கீகாரத்தை வைத்துக் கொண்டு எளிதாக பிற நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்யலாம். முக்கியமாக போரால் அதிகம் பாதிக்கப்பட்ட பாலத்தீனம் நீதி கோரி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நாட முடியும். அதே நேரம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டால் உடனடியாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளையும் நிறுத்திவிட முடியாது. மாறாக சர்வதேச நாடுகளுடனான ராஜ்ய உறவை வைத்து இஸ்ரேலுக்கு தகுந்த முறையில் அழுத்தம் கொடுக்க முடியும். தனிநாடு அந்தஸ்து கிடைப்பது பாலத்தீனத்தின் நீண்டகால ரத்தம் தோய்ந்த வரலாற்றுக்கு மருந்தாக அமையும். ஆனால் இது அவ்வளவு சுலபமும் இல்லை.